வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து 12 ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை 12 ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வைஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing Akashic Guidance சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ மீனம், உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் வருதுன்னு பார்க்கலாம் உங்களோட லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில். So what's the solutions, what's the solutions for Pisces? Solution கேட்டவுடனே உனது wolf sheep's clothing. Wolf in sheep's clothing, நரி ஆட்டுத்தோலோட, அதாவது ஆட்டுத்தோலோடு இருக்கக்கூடிய நரி. Who's that? Moving on. Thank you. Next. யாருடைய நரித்தந்திரம் இதில் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். Whether you or your person or another third party, நீங்களாக இருக்கலாம், அது உங்களோட பர்சனாக இருக்கலாம், இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மூன்றாவது நபராக இருக்கலாம், தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம். யாருடைய நரித்தந்திரம் வெளிப்பட்டிருக்கு. மேபி இப்போ ரெண்டு பேர் செப்பரேஷனில் இருக்கிறீங்க, நோ கான்டாக்டில் இருக்கிறீங்க, ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா அதை யாரோ வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. Okay, Queen rise, stepping into power, price coming up, spotlight. இதில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன், நீங்கள் ஃபீமேல் பர்சனாக இருந்தாலும் சரி, உங்கள் பார்ட்னர் ஃபீமேல் பர்சனாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த ஃபீமேல் பர்சன் மூவ் ஆன் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து மூவ் ஆன் பண்ணி அவங்க அவங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் ஆர் அவங்களுக்கான ஒரு பர்சனல் அச்சீவ்மெண்ட் அந்த விஷயத்துக்காக மூவ் ஆன் பண்ணுறாங்க. பட் அனதர் பர்சன் உங்கள் ரெண்டு பேரோட செப்பரேஷனை என்ஜாய் பண்ணுறாங்க. And offer commit friends. Okay, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்கள நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு வருது. சொல்யூஷன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ உங்களுடைய மியூச்சுவல் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இருக்கிறவங்க, உங்களுடைய க்ளோஸ்டு ஒன், அவங்கள யாரும் நம்ப வேண்டாம், இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவங்ககிட்ட பேச வேண்டாம், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க விஷயங்களை அவங்க கொடுக்குற சஜஷன் நம்ப வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆஃபரை கூட அது தடுத்து நிறுத்திடும், அவங்க ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. மேபி அவங்க உங்கள் பர்சன் கூட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்பிக்கிட்டு இருக்கலாம், இல்லை கூட இருக்கிற க்ளோஸ்ட் ஒன்ஸை நம்பிட்டு இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆஃபரை அவங்களால வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கும். அது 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 ஆக்சுவலி நீங்கள் ஆஃபர் கொடுக்குறீங்கன்றதே கூட ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாமல் இருப்பாங்க, தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது ஏன்னா அவங்களுடைய பெஸ்ட் கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, க்ளோஸ்டு ஒன்னாக இருப்பாங்க. ஓகே, ஸோ உங்களோட எனிமி அவங்களோட க்ளோஸாக இருக்கிறாங்க அப்படி இருக்கும். ஆர் அவங்களோட எனிமி யாரோ உங்களுக்கு க்ளோஸாக இருக்காங்க. ஸோ it's wise வர்ஸாக மாறும் அவங்க ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இதனால் என்ன ஆகும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கக்கூடிய ஆஃபர் தெரியாமல் போகும். நீங்கள் அவங்களுக்கு இன்டெரக்டாக ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கலாம், அது அவங்களுக்கு தெரியாமலே போகும். அவங்க உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கலாம், அது உங்களுக்கும் தெரியாமல் போயிருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அதான் சொல்கிறேன், யாரோ ஒருத்தவங்க நரித்தந்திரம் உள்ளே இருக்குது, யாரோ ஒருத்தவங்க வந்து சீக்ரெட் தேர்ட் பார்ட்டிஸ் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தேர்ட் பார்ட்டி இருக்கிறாங்க. ஸோ அவங்க இதை என்ஜாய் பண்ணுறாங்க, உங்கள் ரெண்டு பேருடைய செப்பரேஷன்ஸை என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே, உங்கள் பர்சனை கெட்ட சவகாசத்துக்குள்ளே கூட இழுத்துட்டு போகலாம். ஓகே, லைக் ஒரு அடிக்ஷன் அந்த மாதிரி க்ளோஸ்டு ஒன்ஸ் அவங்களோட இருக்கிறவங்களே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க அவங்களே. ஸோ அது எப்படின்னா உங்கள் பர்சன் தான் உன்னுடைய பார்ட்னர் தான் வந்து உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ ஏன் இன்னும் அதில் இருக்க, மூவ் ஆன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தப்பான விஷயங்களில் மூவ் ஆன் பண்ணுற தூண்டுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து செய்கிறது. ஓகே, சம்டைம்ஸ் அந்த தேர்ட் பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள மாதிரியே காப்பிங் பண்ணுறது. ஓகே, உன் பார்ட்னர்கிட்ட உனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கா, அப்போ நான் அந்த மாதிரி நான் இருக்கிறேன். அது உங்கள் சைடும் இருக்கும், இல்லை அவங்க சைடும் இருக்கும், வைஸ் வர்ஸாக மாறுது சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, உங்கள் கூட இருக்க யாரோ வந்து உங்களுக்கு யாரை பிடிக்குமோ உங்களோட பார்ட்னர் யாரோ அவங்கள மாதிரி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது, காப்பிங் பண்ண ட்ரை பண்ணுறது. ஆர் அவங்க கூட இருக்கிற அந்த க்ளோஸ் வந்து யாரோ வந்து உங்களை மாதிரி காப்பிங் பண்ண ட்ரை பண்ணுறது. சி சொன்னேன் இல்லையா, love triangle, third party interference கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதுதான் இப்போ இருக்கிற செப்பரேஷன் பிரேக்கப்புக்கு காரணமே.
பட் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய மைண்டில் நீங்கள் இருக்கிறீங்க. ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஓவர் அனலைஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு கலவரத்துலையும் இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்லேயும் ஏன் இப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, என்னதான் இது, யார் இதில், இல்லை நான் என்ன பண்ணேன், ஏதோ ஒன்று ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ சொல்யூஷன் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சொல்யூஷன் பார்க்கும்போது நீங்களும் சரி உங்கள் பார்ட்னரும் சரி ரொம்ப இது வந்து ஏன் இப்படி ஆச்சு என்ன ஆச்சு ஓவர் திங்க் பண்ணாமல் இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை பிளாக் பண்ணால் அது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை சாபடாஷ் பண்ணணும், ஸ்பாயில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி இருக்கிறது, ஆர் அவங்க தரக்கூடிய நெகட்டிவிட்டியை பிளாக் பண்ணுறது, அதுதான் ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் மற்றவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் கேட்கக்கூடாது. நீங்கள் கேட்காம நீங்கள் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் ஆக்ட் பண்ண ஆரம்பித்தாலே ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற டீமன்ஸ் வெளியே வரும். ஓகே, அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உண்மை தன்மை வெளியே வரும், அந்த நரி தன்மை வெளியே வரும். அப்போது டைரெக்டாக உங்களால் பார்க்க முடியும் அவங்க கூட இருக்கிறவங்க என்ன விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது, எப்படிலாம் இதை ஸ்பாயில் பண்ண வந்து ட்ரை பண்ணியிருக்காங்கன்றது. ஸோ இதுதான் ஒரு கரெக்டான சொல்யூஷனாக இருக்கும். ஓகே, பிளாக் பண்ணுங்கள் அந்த நெகட்டிவ் பீப்புள்ஸ், நெகட்டிவ் எனர்ஜியை உங்களோட ரிலேஷன்ஷிப்ல இருந்து உங்களுடைய பார்ட்னர் கிட்ட இருந்து பிளாக் பண்ணுங்கள். நீங்கள் அந்தளவுக்கு ஷைனாக இருக்கணும், நீங்கள் அந்தளவுக்கு பாசிட்டிவாக இருக்கணும், உங்கள் பார்ட்னர்கிட்ட நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும், அவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் வர்றதுக்கான விஷயங்களை பண்ணணும். ஸோ அந்த பாசிட்டிவ் ரெண்டு சைடும் வரும்போது அது வந்து சுற்றி இருக்கிற அந்த டீமன்ஸ்க்கு வந்து இரிட்டேட் ஆகிடும். ஸோ அவங்களோட உண்மை முகம் வெளியே வரும். அப்போ ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடும் இதுதான் பிரச்சனை, இவங்க தான் பிரச்சனை அப்படின்றது. ஸோ அதை கிளியர் பண்ணிட்டீங்க, அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் கரெக்டாக போகும். ஸோ இதுதான் உங்களுக்கான சொல்யூஷனாக இருக்கும். ஓகே, ஸோ பைசஸ் மீனம் உங்களுக்கான ரீடிங் இதுதான். ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.